திங்கக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ தாங்க இது. கவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ண சொல்லியிருந்தாங்க போஸ்ட் ஆஃபீஸில். ஸோ அதுவும் இல்லாமல் அம்முவுடைய அக்கௌண்ட்டும் வந்து டார்மெண்ட்டாக இருந்து அதை ஆக்டிவேட் பண்ணுற ப்ராசஸ்க்காகவும் வந்து பேங்க் போக வேண்டிய வேலை இருந்தது. லீவ் போட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி ஒரு வேலையை மட்டும் செய்கிறதுக்காக லீவ் போட்டால் வந்து வந்து யூஸ் கிடையாது. நம்மளுடைய சின்ன சின்ன வேலைகளெல்லாம் இந்த ஒரே நாள்லேயே வந்து வந்து பார்த்துக்கணும். ஸோ அதுக்காக வந்து லீவ் போட்டிருந்தேன். வெளியிலையும் வந்து பார்த்திங்கன்னா போக வேண்டியது இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை வேலைகளையும் ஒரே நாளில் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் வந்து போட்டாச்சு. அம்மு வந்து பார்த்திங்கன்னா கவிக்கு அப்புறம் தான் வந்து கிளம்புவா. ஸோ அதனால் கொண்டு பேக்ஸ் எல்லாம் கீழே வச்சுட்டு வந்துட்டா. அம்மாயி தாத்தாலாம் ஊருக்கு போயிடுவாங்களோ என்னமோன்னு நினச்சிக்கிட்டு கவி வந்து பாய் சொல்லிவிட்டு வந்து கிளம்புனா. ஸோ நான் போயிட்டு வர்றதுக்கு லேட்டாகும், நீங்கள் இருங்க நாளைக்கு போகலான்னு சொன்னதுனால அம்மா வந்து பார்த்திங்கன்னா சரி ஐயா நீ உன்னோட சோழியெல்லாம் பார்த்துட்டு வா, நான் இருந்துட்டு காலையில் நேரமாக கிளம்பிக்கிறேன் அப்படின்னாங்க. ஸோ கவி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. அப்படியே அம்மாவும் கொண்டு போய் ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு நானுமே பேங்க் கிளம்பிட்டேன்.